ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல 7 அப்படிங்கிற அரிய எண், புனிதமான எண்ணை பத்தி பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம சேனல்ல நவ, அதாவது 9 அப்படிங்கிற எண்ணை பத்தி பார்த்தோம். இப்ப 7 சப்த அப்படிங்கிற எண்ணை பத்தி பார்க்க போறோம். சப்த ரிஷிகள் அப்படின்னு சொல்லுவோம். 7 ரிஷிகள் யார் யாருன்னா அகத்தியர், கஷ்யபர், அத்ரி, பரத்வாஜர், வியாசர், கௌதமர், வசிஷ்டர். 7 கன்னியர்கள், அதாவது சப்த கன்னிமார்கள் அப்படின்னு சொல்லுவோம். பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி. சிரஞ்சீவிகள் 7 பேர் யார் யாரு? அனுமன், விபீஷணர், மகாபலி சக்கரவர்த்தி, மார்க்கண்டேயர், வியாசர், பரசுராமர், அஸ்வத்தாமர். சப்த ஸ்தலங்கள் என்னென்னா வாரணாசி, அயோத்தி, காஞ்சிபுரம், மதுரா, துவாரகை, உஜ்ஜயினி, ஹரித்வார். 7 நதிகள், அதாவது சப்த நதிகள் என்னென்னா கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவிரி. வானவிலினுடைய நிறங்கள் 7. ஊதா, கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு. 7 நாட்கள்: ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. 7 மலைகள்: இமயமலை, அதாவது கைலை மலை,
மந்திரமலை,
விந்தியமலை, நிடதம், ஹேமகூடம், நீலம், கந்தமாதனம். 7 கடல்கள்: உவர்நீர் கடல், தேன் அல்லது மதுக்கடல், நன்னீர் கடல், பால் கடல், தயிர் கடல், நெய் கடல், கரும்புச்சாறு கடல். மழையின் வகைகள் 7. சம்வர்த்தம், அதாவது மணி, ரத்தன கற்கள். ஆவர்த்தம் நீர்மழை. புஷ்கலாவர்த்தம் பொன் அல்லது தங்கமழை. சங்காரித்தம் பூமழை, பூமாரி. துரோணம் மண்மழை. காலமுகி கல்மழை. நீலவருணம் தீமழை, அதாவது எரிமலை, சுனாமி. பெண்களின் பருவங்கள் 7. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண். ஆண்களின் பருவங்கள் 7. பாலன், மீலி, மரவோன், திரவோன், விடலை, காளை, முதுமகன். 7 ஜென்மங்கள்: தேவர், மனிதர், விலங்குகள், பறவைகள், ஊர்வன, நீர்வாழ்வன, தாவரம். தலைமுறைகள் 7. நாம் முதல் தலைமுறை, தந்தை தாய் இரண்டாவது தலைமுறை, பாட்டன் பாட்டி, பூட்டன் பூட்டி, ஓட்டன் ஓட்டி, சேயோன் சேயோள், பரன் பறை. கடையேழு வள்ளல்கள்: பேகன், பாரி, காரி, ஆய், அதிகன், நல்லி, ஓரி. 7 சக்கரங்கள்: மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆக்னா, சகசிராரம். கொடிய பாவங்கள் 7. உழைப்பு இல்லாத செல்வம், மனசாட்சி இல்லாத மகிழ்ச்சி, மனிதம் இல்லாத விஞ்ஞானம், பண்பு இல்லாத படிப்பறிவு, கொள்கை இல்லாத அரசியல், நேர்மை இல்லாத வணிகம், பொதுநலம் இல்லாத ஆன்மீகம். கொல்லும் கொடிய பாவங்கள் 7. ஆணவம், சினம், பொறாமை, காமம், பெருந்துணி, சோம்பல், பேராசை. திருமணத்தின் போது அக்னியை சுற்றும் அடிகளும் 7. முதல் அடி பஞ்சமில்லாமல் வாழ வேண்டும். இரண்டாவது அடி ஆரோக்கியமாக வாழ வேண்டும். மூன்றாம் அடி நற்காரியங்கள் எப்பொழுதும் நடக்க வேண்டும். நான்காவது அடி சுகத்தையும் செல்வத்தையும் அளிக்க வேண்டும்.
ஐந்தாவது அடி லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து பெருக வேண்டும். ஆறாவது அடி நாட்டில் நல்ல பருவங்கள் நிலையாக தொடர வேண்டும். ஏழாவது அடி தர்மங்கள் நிலைக்க வேண்டும், சனாதன தர்மத்துடன் வாழ வேண்டும். இவை அனைத்தும் 7 அப்படிங்கிற நம்பருக்குள்ள அடங்கக்கூடியது, சப்த அப்படின்னு சொல்லக்கூடியது. எனக்கு தெரிந்த இந்த விஷயத்தை உங்களோட நான் பகிர்ந்துட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.